பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பறையில் ஒரு மாணவன் எந்த புத்தகம் கொண்டாராமல் வெறும் துணிப்பையை மட்டும் வச்சு உட்காந்துட்டு இருந்தான். புத்தகப்பையில் எதுவுமே இல்லை. அப்போ ஆசிரியர் அந்த மாணவனிடம் கேட்டார், ஏப்பா தம்பி, பள்ளிக்கூடம் வரையே புத்தகத்தை எடுத்துகிட்டு வர வேண்டியது தானே, ஏன் என்னுடைய புத்தகம் தமிழ் புத்தகத்தை கூட கொண்டு வரலையா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த மாணவன் சொன்னான், ஐயா, தமிழ் புத்தகம் சின்னது தான், அதை எடுத்து பையில் வைக்கிறேன். அடுத்து இங்கிலீஷ் புத்தகம், அடுத்து கணக்கு, அடுத்து அறிவியல், இப்படி ஒவ்வொரு புத்தகமாக எடுத்து பையில் வச்சோம்னா பையோட வெயிட் அதிகமாகி காது அந்து போயிடுதுங்க. அதனால் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தான் நடந்துக்குவேன். என்னப்பா திருவள்ளுவர் சொன்னார்? பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. மயில் தொகை வெயிட்டு கம்மி, ஆனால் அதை அளவுக்கு மீறி வண்டியில் ஏற்றினால் வண்டியினுடைய அச்சு முறிந்துடும். அதனால் நான் எல்லாத்தையும் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு அடித்தான் பாருங்க.